Meenakshi Ponnunga serial June இருபது நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. யமுனாவும் மாப்பிள்ளையும் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, ஆனால் அதுக்குள்ளே நீங்களே இங்கே வந்துட்டீங்களே அதான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. அது ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருந்தது, அதனால் பொண்ணு மாப்பிள்ளையும் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சோம் அப்படிங்கிறாங்க கோகிலாம்மா. இப்படி அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா நமக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கவும், ஆமாம்மா நாங்கள் இதை கொஞ்சம் லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டோம், எல்லாருக்கும் கஷ்டம்தான் மீனாட்சி அம்மா, எங்களுக்கு பணம் நகை எதுவுமே வேண்டாம், பணம் நகை எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு யமுனா மட்டும் போதும். ஏங்க அப்படி தானே? ஏமா சக்தி உனக்கு சந்தோஷம் தானே அப்படிங்கிறாங்க கோகிலாம்மா. ரொம்ப சந்தோஷமா, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் சாப்பிட டிஃபன் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படிங்கவும், அதெல்லாம் வேணாம், நாங்கள் போதும் போதுங்கிற அளவுக்கு நிறைய சாப்பிட்டோம். ஏன்பா கார்த்திக், நாங்கள் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம், நீ யமுனா கூட இங்கேயே இரு அப்படிங்கிறாங்க கோகிலாம்மா. என்னம்மா என்னாச்சு திடீர்னு ஹாஸ்பிட்டலெல்லாம் போகிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அடிச்சு போட்ட மாதிரி உடம்பெல்லாம் ஒரே வலியாக இருக்குது, சரிம்மா போயிட்டு வந்துடுறோம். ஏம்மா யமுனா கார்த்திகை பத்திரமா பார்த்துக்கோ, இனிமேல் நீ தான் அவனுக்கு எல்லாம். சரி சம்மந்தியம்மா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கோகிலாம்மா கிளம்பிட்டாங்க. எப்படியோ கார்த்திக் தம்பி உங்கள் அம்மா எங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. வெற்றி இதுக்கெல்லாம் உனக்கு தான் நன்றி சொல்லணும், ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லவும், மா என்னம்மா எனக்கெல்லாம் போய் நன்றி சொல்கிறீங்க, இந்த கோகிலாம்மா தான் யமுனாவை புரிஞ்சுட்டு ஏற்றுக்கிட்டாங்க. சரி சக்தி, கார்த்திக்கும் யமுனாவும் இன்னைக்கு நம்ம வீட்லேயே தங்கட்டும், சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம், நீயும் வெற்றி தம்பியும் போய் ரூமெல்லாம் ரெடி பண்ணுங்க, நான் போய் பழம்லாம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மா அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்திக் சார் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சில விஷயங்கள் தப்பாக நடந்துருச்சு, இதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லவும், வெற்றி நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க, நாங்கள் பண்ண தப்பு தானே, அதான் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறாரு கார்த்திக். என்ன கோகிலா பணம் நகையெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்ட, நிஜமாவே அந்த யமுனாவை மருமகளாக ஏற்றுக்க போறியா அப்படின்னு கார்த்திக் அப்பா கேட்கவும், யாரு நான்? ஒரு நாளும் அந்த அண்ணக்காவடி யமுனாவை நான் மருமகளாக ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ நீ அந்த மீனாட்சி கிட்ட பேசினதெல்லாம் அப்படிங்கிறாரு கார்த்திக் அப்பா. சும்மாங்க நடிப்பு நடிப்பா அப்படிங்கவும், ஆமாங்க நடிப்பு தான், அந்த வெற்றி ரவுடி பையன், இந்த சக்தி நல்லா படித்த பொண்ணு, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்கள சமாளிக்க நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் நடிக்கிறது மட்டும்தான். நம்ம வரதட்சணை வாங்கி குடும்பப்படுத்தினா தானே கேஸ் போடுவாங்க, அதே நம்ம நல்லவங்க மாதிரி நடிச்சு யமுனாவை கொடுமைப்படுத்தினா எப்படி கேஸ் போடுவாங்க? அதுக்கு தான் இந்த பிளான். நான் பண்ணுற கொடுமையில் இந்த யமுனா அம்மா, அதான் அந்த மீனாட்சி அம்மா, அவங்களே தானாக வந்து கூட்டிகிட்டு போகணும். இது எதையுமே நாம பண்ணதா வெளியே தெரியவே கூடாது. அந்த யமுனா ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தை அனுபவிக்கணும், நம்ம வீட்டில் நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது, குறிப்பாக கார்த்திக் கூட சேரவே விடக்கூடாது. இதுதான் என் பிளான் அப்படிங்கிறாங்க கோகிலாமா. கோகிலா, இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா கார்த்திக்கும் நம்ம கூட இருப்பான்ல அப்படிங்கவும், நம்மளை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு போன அந்த வெற்றியும் சக்தியும் யமுனா சந்தோஷமா இருக்கிறதா நினச்சிக்கிட்டோம். என்னைக்கும் அந்த வெற்றியும் சக்தியும் ஜெயிக்க போகிறதே இல்லை. இந்த கோகிலா யாருன்னு கூடி சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டோம். இதை உங்ககிட்ட சொல்லதான் ஹாஸ்பிட்டல் போகிறதா சொல்லி உங்களை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க கோகிலாமா. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, எங்கே அப்படிங்கிறாரு கார்த்திகாப்பா. அந்த மீனாட்சி அம்மா வீட்டுக்கு தான். என்ன ஷாக் ஆயிட்டீங்களா? இனிமேல் பாருங்கள் இந்த கோகிலா யாருன்னு காட்டுறேன் அப்படிங்கிறாங்க கோகிலாமா. இன்னொரு சைடு வெற்றியும் சக்தியும் ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணி முடிச்சிட்டாங்க. வெற்றி சக்தி கிட்ட வந்து, சக்தி இங்கே வேற ஏதாவது ரூம் இருக்கா அப்படின்னு வெற்றி கேட்க, எதுக்கு அப்படின்னு சக்தி திரும்ப கேட்குறாங்க. நமக்கு அப்படிங்கவும், என்ன நமக்கு அப்படிங்கிறாங்க சக்தி. இல்லை குரூப் ஸ்டடி பண்ணலாமேன்னு கேட்டேன். ஏன் இது வரைக்கும் நீ பண்ண குரூப் ஸ்டடி பத்தாதா? நீ பண்ண குரூப் ஸ்டடினால தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன் அப்படிங்கிறாங்க சக்தி. இல்லை சக்தி, நம்ம நைட் எங்கே படுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க வெற்றி. நான் சாதாரணமாக தான் கேட்குறேன் அப்படிங்கவும், நீ சாதாரணமாக தான் கேட்டியாடா, ரூம் தானே இருக்கு இருக்கு அப்படிங்கவும், எங்கே வா போவோம் அப்படிங்கிறார் வெற்றி. வெளியே போய் வாசல்ல படு, அதுதான் இருக்கிறதுலையே பெரிய ரூம், ஜிலு ஜிலுன்னு காற்று வேற வரும், போய் படுப்போ அப்படிங்கிறாங்க சக்தி. ஏய் நீ எங்கே படுப்ப அப்படின்னு கேட்கவும், நான் ஹாலில் படுத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க சக்தி. அப்படியே அடிச்சேன்னு வெய்யே, வெட்ட வெளியில தூங்க தான் நான் உன் கழுத்துல தாலி கட்டினானா? வெற்றி நீ பண்றது பார்த்தா எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க சக்தி. ஏய் சத்தியமா சொல்றேன்டி, நீ ஒரு நாள் என் அருமை தெரிஞ்சு வருவ பாரு, அப்ப இருக்குடி உனக்கு, நீ எல்லாம் ஐஏஎஸ்ல ஃபெயிலாக தாண்டி போவ. சக்தி அங்கே சிரிச்சுட்டே போயிடுறாங்க. யமுனா ரூம்குள்ளே வராங்க. ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, ஸ்டேஷனில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாரு. போலீஸ் கிட்ட அடி வாங்கின ஞாபகம் தான் வருது கார்த்திக்கு. இன்னொரு பக்கம் வெற்றி, என்னை வெளியே படுக்க சொல்றியாடி, கொஞ்சம் கூட புருஷனுக்கு மரியாதை கிடையாது, என்னை வெளியே படுக்க சொல்றேனே. சக்தி பின்னாடியே வந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஏய் என்னடி லுக்கு, அதான் வெளியே போக சொல்லிட்டேல. டேய் இது என் வீடு, நான் எங்கே வேணாலும் வருவேன் அப்படிங்கிறாங்க சக்தி. என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது, தள்ளு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி பக்கத்தில் வந்து உட்காராங்க. சக்தி எனக்கு ஒரு டவுட்டு, கேட்டால் திட்டமாட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு தானே முதல்ல கல்யாணம் ஆச்சு, நம்மளுக்கு தானே முதல்ல ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும், ஆனால் அவங்களுக்கு நடக்குது, நான் கேட்ட கேள்வி லாஜிக்கா இல்லையா அப்படிங்கிறாரு வெற்றி. ஏய் அவன் என் அக்காடா, அவளுக்கு தான் முதல்ல கல்யாணம் ஆயிருக்கணும், ஆனால் நீ தான் வந்து விறுவிறுன்னு என் கழுத்துல தாலியை கட்டிட்ட, இதில் லாஜிக்கெல்லாம் வேற பார்க்குறியா அப்படிங்கவும் சக்தி. கரெக்டாக ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் கோகிலாமாவும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து இறங்குறாங்க. இவங்கள பார்த்து தான் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க வெற்றியும் சக்தியும். என்ன ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, யமுனாவும் கார்த்திக்கும் எங்க அப்படின்னு கேட்கவும், இன்னைக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க சக்தி. மீனாட்சி அம்மா இவங்க பெரியவங்க, உங்கள் பொண்ணுக்கும் மருமகனுக்கும் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணது சரிதான், ஆனால் எங்ககிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கணும்ல. இல்லைம்மா கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சே அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. அதுக்கு இல்லைம்மா நான் தப்பு சொல்லலை, ஆனால் எங்கள் வீட்டுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல அப்படிங்கவும், நல்ல நேரம் பார்த்து ஏற்பாடு பண்ணே தவிர இதையெல்லாம் யோசிக்காம விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. எனக்கு எல்லாமே முறைப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டிகிட்டே இருக்காங்க. கார்த்திக்கும் யமுனாவும் நாலு நட்சத்திரம் எல்லாம் பார்க்காம ஏனோ தானோன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும். போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. சாந்தி முகூர்த்தமாச்சு, முறைப்படி நடந்ததுன்னா நல்லது தானே, அதனால தான் சொல்கிறேன். இது காலகாலத்துக்கும் நீடிக்க வேண்டிய உறவு இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். என்ன மீனாட்சியம்மா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கோகிலாமா கேட்கவும், வாஸ்தவந்தாமா அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. ஏங்க யாருங்க கூப்பிடுறாங்க, சரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு கார்த்திக் போகிறாரு. ஏண்டா ஃபர்ஸ்ட் நைட்டுக்குன்னு நம்ம வீட்டில் ஒரு வரைமுறை இருக்குல்ல, இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியாது, நீயா சொல்லியிருக்கணும்ல அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு நடக்கணும், அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் முறைப்படி ராசியான கட்டில தான் இதெல்லாம் நடக்கணும், யாரும் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. கார்த்திக் யமுனா ரெண்டு பேரும் வீ கிளம்பி வீட்டுக்கு வந்துடுங்க, நல்ல நேரம் பார்த்து நாளைக்கெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யமுனா பார்த்து போயிட்டு வாமா. கோகிலாமா யமுனா சின்ன பொண்ணு, கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா, நான் தான் பழசெல்லாம் மறந்துட்டேனே, இனிமேல் யமுனா எங்கள் வீட்டு பொண்ணு அப்படிங்கவும் இது போதுமா, என் மனசில் பாலை வாத்துட்டீங்க அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சக்தி, வெற்றி அப்புறம் மீனாட்சி அம்மாட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க யமுனா. என்ன வெற்றி இது, ஃபர்ஸ்ட் நைட்டை நிறுத்திட்டு இப்படி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறாங்க சக்தி. இல்லாட்டியும் கார்த்திக் சார் வாங்கின அடிக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடத்திருப்பாரு அப்படிங்கிறாரு வெற்றி. ஏய் என்னடா சொன்ன, என்னமோ சொன்ன அப்படிங்கவும் இல்லடி இல்லை நான் ஒன்றுமே சொல்லலை அப்படிங்கிறாங்க வெற்றி. அதுக்குள்ளே சக்தி கிட்ட ஒருத்தர் வந்து போட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. சக்தி உடனே அந்த கோவத்தையெல்லாம் வெற்றி கிட்ட காட்ட ஆரம்பிக்கிறாங்க. நான் எத்தனை தடவை கேட்டேன், நீ ஒன்றுமே சொல்ல, போலீஸ் ஸ்டேஷனில் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு. ஏய் என்னடா பண்ணி வச்சிருக்க ராஸ்கல், எல்லாரையும் அடி வாங்க வச்சிருக்க, பத்தாவதுக்கு அந்த கார்த்திக் சாரையும் அடி வாங்க வச்சிருக்க, அப்போ கூட நீ தடுக்கலையாமே அந்த கான்ஸ்டபிள் கதை கதையாக சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க சக்தி. யோ வந்தமா சாப்பிட்டோமா காசு கொடுத்துட்டு போனோமான்னு இல்லாமல் போட்டு கொடுத்துட்டா இருக்க, நாளைக்கு இருக்கியா உனக்கு அப்படிங்கிறாரு வெற்றி. ஏய் இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் எப்படி அந்த கோகிலாமா எங்கள் அம்மாவை மதிப்பாங்க, கஷ்டப்படுத்த மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க சக்தி. ஏய் அந்த அம்மா கிளம்பும்போது என்ன சொன்னாங்க, யமுனா இனிமேல் என் வீட்டு பொண்ணுன்னு சொன்னாங்கல்ல, பார்த்தல்ல, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க அப்படிங்கிறாங்க வெற்றி. ஏய் ரவுடி ரவுடி, அது எப்படிடா எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற, இதில் ரூம் எல்லாம் ரெடி பண்ணுற அப்படிங்கவும் புகழாத சக்தி அப்படிங்கிறாங்க வெற்றி. யமுனாக்கா வாழ்க்கைக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை வரட்டும் அப்புறம் இருக்குடா உனக்கு அப்படிங்கிறாங்க சக்தி. சக்தி ரூம் எல்லாம் வேற ரெடி பண்ணியிருக்கோம், ஸ்வீட்டு பழம் எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம், அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும், அதனால் அதனால் அப்படிங்கிறாங்க வெற்றி. அதனால் அப்படிங்கிறாங்க சக்தி. இல்லை நீயும் நானும் சாப்பிடலாமே அதான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க வெற்றி. யமுனாக்கா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம ரெண்டு பேத்துக்கு ஃபர்ஸ்ட் நைட் அப்படிங்கிறாங்க சக்தி. யமுனாக்கா வாழ்க்கையில் மட்டும் பிரச்சனைன்னு ஒன்று வந்தது, உன் வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் நைட் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க சக்தி உள்ள. அடுத்த நாள் காலையில் மீனாட்சி அம்மா, வெற்றி, சக்தி எல்லாரும் சாமி கும்பிட்டுருக்காங்க. யமுனா வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சதுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வெற்றி, யமுனா வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சதுக்கு நீ தான்ப்பா காரணம், எங்களுக்கு எப்போ பிரச்சனைன்னு வந்தாலும் நீ தான் முன்னாடி வந்து நிற்கிற கடவுள் மாதிரி அப்படிங்கவும் உடனே சக்தி கிட்ட பாத்தியா அப்படிங்கிறாங்க வெற்றி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கவும் இல்லைன்னு சொல்கிறது உன் பெருந்தன்மைப்பா, துர்கா போய் அதை எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அப்போ துர்கா ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. அதுலேருந்து செயின் எடுக்கிறாங்க. மா யாருக்குமா இது, துர்காக்கா அப்படிங்கிறாங்க சக்தி. அப்போ எனக்கு அப்படிங்கவும் ஒரு நிமிஷம் பொறுமையா இரு சக்தி அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. மா பொறுமையா இவளுக்கா அப்படின்னு சிரிக்கிறாரு வெற்றி. உடனே சக்தி கிள்ளி வைக்கிறாங்க. வெற்றி தம்பி இது உங்களுக்கு தான் அப்படிங்கவும் இந்த எபிசோட் முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.